ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன இவங்க வாண்டியோட காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருமே அர்ஜென்ட்டாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த பொரியலுடைய டெம்டிங்னஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், டிஸ்பிளே கோசம் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நீ முதல்ல எனக்கு பரிமாறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நிற்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பொரியல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய் பொரியல், இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பொடி தெளித்து நான் செய்வேன். அதுக்கோசம் இந்த வெயிட்டிங்கில் இருக்காங்க எல்லாருமே. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான ஒரு பொரியல், குவிக்காகவும் செஞ்சுக்கலாம், ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. நல்லா சாஃப்டாக, உங்களுக்கு வேணும்னா இன்னும் மொறு மொறுன்னு செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாவக்காயில் ஒரு சூப்பர் டிஷ், டெம்டிங்கான ஒரு பொரியல் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மேல் பொருட்கள் அதிகமெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம். இப்போ இதுக்கு வந்து 1/2 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த 1/2 கிலோ பாவக்காவுக்கு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், இது ரெண்டும் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நம்ம பிழிஞ்சிட்டு யூஸ் பண்ணும்போது கசப்பு நல்லா கம்மியாக இருக்கும். இப்போ நான் இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 1.5-2 மணி நேரம் ஆகும். ஏன்னா இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கிச்சனுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா கசப்பு இறங்கி டெம்டிங்காக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்னைக்கு இந்த பொரியல் அப்படின்னதுமே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே ஊறட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாவக்காய் வந்து நம்ம மேக்னேட் பண்ணி வச்சு 2-3 மணி நேரம் ஆச்சு. இப்போ இது பொரியல் செய்யறதுக்கு நான் அடுப்பை பற்ற வச்சு வெறும் வாண்லி வச்சிருக்கேன். இதில் எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இதில் கொஞ்சம் பொடி நம்ம வறுத்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தனியா. இது வந்து நான் 1/2 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கிறதால இந்த அளவுக்கு நம்ம தனியா எடுத்துக்கணும். இந்த தனியா வறுத்துட்டு இருக்கும் போதே இதோட கொஞ்சம் ஜீரகம், நான் பாருங்க இந்த அளவுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் போட்டிருக்கேன். இந்த ஜீரகம் போட்டு ஒரு கலை கலந்துடுங்க. நம்ம உடனே ஒரு கலை கலந்துட்டோம் அப்படின்னா அது சமமா வறுபடும். இப்போ இது போட்டுட்டு இதுல வந்து கொஞ்சம் வெள்ளை எள்ளு, இது 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இப்பவும் அதை இன்னொரு தரம் ஒரு தரம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதுல இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் நாம சேர்க்க போறோம். பாருங்க, இதுல கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமா இருந்தா போதும். இப்ப நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். இப்ப இதை வந்து நம்ம ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். இது வறுத்துக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு வர மிளகா, நம்ம காரத்துக்கு இந்த 1/2 கிலோ பாவக்காவுக்கு எவ்வளவு காரம் வேணுமோ அதை நம்ம போட்டுக்கணும். நம்ம வீட்டு காரம் எவ்வளவோ அந்த அளவுக்கு தேவைக்கு நம்ம போட்டுக்கலாம். நான் 4 காய் எடுத்திருக்கேன்.
நீங்க யூஸ் பண்ற மிளகா உங்க வீட்டுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நாம இதுல போட்டு வறுத்துக்கலாம். இப்ப வந்து கம்மியா வேணாலும் மிளகா போட்டுக்கோங்க, தப்பில்லை. நாம வந்து காரம் பத்தலை அப்படின்னா கடைசியில வந்து நாம சில்லி ஃபிளேக்ஸ் இல்ல மிளகாத்தூள் எது வேணாலும் நாம சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் வறுபடட்டும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திடுங்க. இப்ப பாருங்க, எள்ளு வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. அப்போ எல்லாமே நல்லா வாசனை வர்ற மாதிரி இருக்கும், சூப்பரா ஒரு அரோமா வரும். இப்போ இதை வந்து ஆற வச்சுக்கலாம் ஒரு பிளேட்ல. இப்போ இந்த வாண்லியில கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருக்கணுங்க. இது வந்து நம்ம அப்படியே நல்லா ரோஸ்டா இதை வதக்க போறோம். அதுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் வேணும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா லேசா இதுல பிழிஞ்சிட்டு இப்படி பாத்தீங்களா, இந்த கசப்பு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதை பிழியாம அப்படியே கூட நம்ம இதுல போட்டுக்கலாம். நான் பிழிஞ்சிட்டு போடுறேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட போறதால ரொம்ப கசப்பு இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. நமக்கு கசப்பு பிடிச்சா நம்ம வந்து அதை அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், தப்பில்லை. இது மாதிரி பிழிஞ்சிட்டு நான் போடுறேன். இப்போ எல்லா பாவக்காவையும் இது மாதிரி பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, அந்த நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு தெளிச்சு வச்சிருந்ததுல இந்த அளவுக்கு கசப்பு தண்ணி இருந்திருக்கு. பாவக்காய் அமையிறது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். இது மாதிரி திக்கா கிடைச்சது அப்படின்னா நமக்கு இது மாதிரி தான் நிறைய கசப்பு தண்ணி வரும். இதே சன்னமா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தண்ணி வராது. இப்ப நாம இது கலந்து விடலாம். இப்போ அனல் கம்மி வச்சுட்டு நாம இது வர போக அப்படியே கலந்து விடலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகி மொறு மொறு மொறுன்னு சொல்லிட்டு வரணும். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் பிடிக்குங்க இது மாதிரி மொறு மொறுன்னு வர்றதுக்கு. இது ஒரு டைமிங் வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படின்னா மற்ற வேலைகள் செஞ்சுக்கிட்டே இது அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கலாம். கிச்சன்ல நமக்கு எப்பவுமே குக்கருக்கு ரெடி பண்றது, குக்கரை வச்சு ஆஃப் பண்றது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்லயே தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருப்போம். அதனால இதை அனல் கம்மி வச்சு இதை அப்படியே நம்ம ரோஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து இது 20 மினிட்ஸ் ஆச்சு. நீங்க முந்தி பார்த்ததுக்கும் இப்ப பார்த்ததுக்கும் முக்காவாசி சுருங்கி இருக்கும். அதாவது கால்வாசி சுருங்கி முக்காவாசியா இருக்கும். இப்போ இந்த டைம்ல வந்து இதுக்கு பெருங்காய தூள் கொஞ்சம் நமக்கு எப்படி வேணுமோ எந்த அளவுக்கு வேணுமோ அது போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து உப்பு நம்ம மேக்னேட் பண்ணும்போது உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமா உப்பு போட்டு கலந்து விட்டுருங்க. கடைசியில வந்து இது கொஞ்சம் இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். இந்த டைம்ல போட்டோம் அப்படின்னா பாவக்காயில நல்லா உப்பு ஏறிக்கும், நல்லா இருக்கும் டேஸ்ட். கடைசியில போட்டோம் அப்படின்னா மேல மட்டும்தான் உப்பு இருக்கும், உள்ள நம்ம மெல்ல மெல்ல உப்பு இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதுவும் இல்லாம உப்பு காம்பினேஷன் பண்ணும்போது கஷ்டமா இருக்கும். அதனால இப்பவே நாம போட்டுட்டோம் அப்படின்னா கடைசியில நம்ம டேஸ்ட் பண்ணும்போது அது நல்லா சேர்ந்து தெரியும், நமக்கு ருசி தெரியும். இப்ப இது ரெடியா இருக்குங்களா? இது கொஞ்சம் இன்னொரு 5 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ள இப்ப நான் உங்களுக்கு இன்னொன்னும் காமிக்கிறேன்.
இப்போ பாருங்க, இது நாம மிக்சியில் எடுத்து வச்சது. இதில் வந்து நான் ஒரு சின்ன காய் எடுத்துடுறேன். காரம் பத்தலைன்னா நாம வேற ஏதாவது பண்ணிக்கலாம். ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா குழந்தைங்க சாப்பிட்றது கஷ்டம். இப்போ இதுக்கு பச்சை பூண்டு இதை இதில் போட்டு ரன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொரியலை ஆஃப் பண்ணிடுங்க. நாம வதக்கி இருக்கிற பொரியலை ஆஃப் பண்ணிடணும். இது ஒரு நிமிஷம் சூடு ஆறட்டும் கொஞ்சம். இப்போ நான் இதை வாண்டியா இறக்கி வச்சுட்டேன். ஒரு நூல் சூடும் இறங்கிடுச்சு. இப்போ இந்த பொடி நாம் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பொடியை இதில் சேர்த்துடலாம். இது எதுக்கு இப்படி சேர்க்கறது அப்படின்னா, அந்த பச்சை பூண்டோட வாசனை வந்து நல்ல ஒரு டெம்டிங்னஸை கொடுக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அப்புறம் இதுல எலுமிச்சை பழம் பிழிய போறதால நமக்கு அந்த பிழியிற எலுமிச்சை பழம் கசப்பு தன்மை வராம இருக்கணும். அதுக்கோசம் நாம இது மாதிரி செஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, அந்த பொருட்களுடைய தன்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படியே உங்களுக்கே சாப்பிடணும்னு சொல்லிட்டு உடனே என்னால பேச முடியல, அந்த அளவுக்கு டெம்டிங்னஸா இருக்கு எனக்கு. இது வந்து எப்படி அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு பாவக்காய் போட்டாலும் கொஞ்சமாக தான் வரும். இப்போ நான் போட்டிருக்கிறது அரை கிலோவை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும், 600 கிராம்ஸே இருக்கும். ஆனாலும் இவ்வளவுதான் உங்களுக்கு வரும். இப்போ இது பருப்பு சாதத்துக்கு, நெய் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். பக்கத்துல நீங்க பார்க்குற போது சந்தேகம் வந்திருக்கும், வெங்காயம் எல்லாம் எதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் பாருங்க. இப்ப நம்ம இதுக்கு கொஞ்சமா லெமன், ரொம்ப வேண்டாம், ஜஸ்ட் பிழிஞ்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வரணும். அப்பதான் அதோடைய சூப்பரா இருக்கும். அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, டெம்டிங்கான பொரியல் நாம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல? பார்க்கும் போத உடனே வரீங்களா? ரெடியா இருக்கு. சாதம், பருப்பு, ரசம் எல்லாமே ரெடியா இருக்கு. இப்ப இது வந்து சப்பாத்திக்கு நாம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா எத்தனை சப்பாத்தி எவ்வளவு பொரியல் சாப்பிட்டோம்னு நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அந்த பொரியல் வந்து பரிமாறும் போது அந்த பச்சை வெங்காயத்தை சன்னமா கட் பண்ணி பக்கத்துல வச்சுக்கணும். நம்ம தட்டுல பரிமாறின அப்புறம் அந்த வெங்காயத்தை அப்படி உதுத்து அதுல மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிடணும். பச்சையா, அதாவது நம்ம பொரியலை வந்து சாதத்துக்கு வச்சுட்டு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு அது ருசி கொடுக்கறது இல்ல. சப்பாத்திக்கு ரொம்ப ஆப்டா இருக்குங்க. கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நான் இப்ப வீடியோ முடிச்சதுமே உடனே சாப்பிட உட்காருவேன். ஏன்னா எல்லாருமே வெயிட்டிங்ல தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான சூப்பரான பொரியல். நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், எலுமிச்சப்பழம் ஜூஸ் அதெல்லாம் எவ்வளவு வேணும்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பரிமாறுங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே செஞ்சு பார்ப்பீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. எனக்கு அது முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த பொரியலுடைய டேஸ்ட் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.